இந்த அக்ஷய திருதியைக்கு வெறும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இன்னைக்கு ரேட்லயே அட்வான்ஸ் புக்கிங் பண்ணுங்க. பிரின்ஸ் ஜுவல்லரியுடன் நிறைய சேவ் பண்ணுங்க.
பெருநகர சென்னை மாநகராட்சி பகுதிகளில் விதிகளை மீறி கட்டுமான மற்றும் கட்டிட கழிவுகளை கொட்டினால் நாள் ஒன்றுக்கு இருபத்தைந்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கட்டட கழிவுகளை ஒப்படைப்பதில் ஒரு டன் வரை இலவசமாக கொடுக்கலாம் என்றும், அதிக அளவு கழிவுகள் இருந்தால் அதற்கேற்ப கட்டணம் வசூலிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொது இடங்களில் விதிகளை மீறி கழிவுகளை கொட்டினால் ஐந்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்றும், நீர்நிலைகளில் அதிக அளவில் கழிவுகளை கொட்டினால் டன் ஒன்றிற்கு ஐந்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ரிசர்வ் வங்கி வங்கிகளுக்கு வழங்கும் கடன்களுக்கான வட்டி விகிதமான ரெப்போ ரேட் இருபத்தைந்து காசுகள் குறைக்கப்படுவதாக ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. இந்த நிதியாண்டுக்கான ரிசர்வ் வங்கியின் முதல் நிதிக் கொள்கையை ரிசர்வ் வங்கியின் ஆளுநர் சஞ்சய் மல்ஹோத்ரா அறிவித்தார். அதன்படி ரெப்போ ரேட் வட்டி விகிதம் ஆறு புள்ளி இரண்டு ஐந்து சதவீதத்திலிருந்து ஆறு சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. கடந்த பிப்ரவரி மாதம் ரெப்போ ரேட் வட்டி விகிதம் இருபத்தைந்து காசுகள் குறைக்கப்பட்ட நிலையில் ஒரு மாத இடைவெளியிலேயே தற்போது மேலும் இருபத்தைந்து காசுகள் குறைக்கப்பட்டுள்ளதால் வீடு, வாகனம் மற்றும் தனிநபர் கடன்களுக்கான வட்டி குறைய வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. குறிப்பாக புளோட்டிங் ரேட் அடிப்படையில் வீட்டுக்கடன் பெற்றவர்களுக்கு வீட்டுக்கடனுக்கான மாத தவணை கணிசமாக குறையும் என்றும் கூறப்படுகிறது.
அக்ஷய திருதிக்கு பிரின்ஸ் ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு எட்டு கிராம் தங்க நகைக்கும் ரெண்டாயிரம் மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.